வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஆஷிஷ் ஃபேமிலி வேர்ல்டு. இன்றைய வீடியோவில் பழங்களின் ராணி என்று அழைக்கப்படும் ஒரு விசேஷமான பழத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இதுதான் மங்குஸ்தானி. இந்த பழம் சாப்பிட்றதுக்கு சுவையாக இருந்தாலும் இதில் இருக்கும் ம மருத்துவ நன்மைகளும் நம்மை ஆச்சரியப்பட வைக்கும். வாங்க தெரிந்து கொள்ளலாம். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, மங்குஸ்தானி பழம் என்பது ஒரு ஊதா நிறத்தில் இருக்கும். மேலே கொஞ்சம் காஞ்ச தோலும் மாதிரியாகவும் இருக்கும் பார்த்துக்குங்க. உள்ளே வெள்ளை நிறமும் மென்மையான புளிப்பும் இனிப்பும் சுவையாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பழம் சாப்பிட்டவங்களுக்கு ரொம்ப தெரியும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பழம் டேஸ்ட் பார்த்ததில்ல. நீங்களும் சாப்பிட்ருப்பீங்கன்னா மறக்காமல் நம்ம பேஜில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழத்தில் அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இதில் இருக்கும் வைட்டமின் சி நம்ம உடலுக்கு நல்ல எதிர்ப்பு சக்தியை தரும் பார்த்துக்குங்க இந்த பழம் சாப்பிட்டா. அது மாதிரி உடம்புல ரொம்ப வீக்கமும் மூட்டு வலி இதெல்லாம் இருந்துச்சுன்னா இதுவும் சரியாகும் பார்த்துங்க இந்த பழத்தை சாப்பிட்றவங்களுக்கு. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயை வந்து பிளட் சுகர், அதாவது பிளட் சுகர் இருக்குல்ல, பிளட் சுகர் வந்து கட்டுப்பாட்டில் இருக்க உதவுகிறது இந்த பழம் வந்து. இந் எந்த ஒரு பழம் எடுத்தாலும் ஒரு லிமிட்டாக தான் நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது, அது உங்களுக்கே தெரியும்ல. எந்த ஒரு பழத்துலேயும் ரொம்ப நன்மையும் இருக்கலாம், ரொம்ப ஆபத்து இருக்கலாம். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பழம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கன்சீவாக இருப்பாங்கல்ல, கன்சீவாக இருப்பாங்க, தாய்ப்பால் கொடுக்குறவங்களும் கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணி இந்த பழம் எடுத்துக்கோங்க, சரியா? ஏன்னா ரொம்ப முக்கியம். நான் மறுபடியும் சொல்கிறேன், கன்சீவாக இருக்கவங்களும் தாய்ப்பால் கொடுக்குறவங்களும் இந்த பழம் சாப்பிடாதீங்க. சாப்பிட்றதுக்கு முன்னே டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டு இந்த மங்குஸ்தானி பழம் சாப்பிட்லாமான்னு கேட்டுக்கோங்க, சரியா? அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. அவங்க சாப்பிட்லான்னு சொன்னால் சாப்பிடுங்க, ஓகே? இந்த பழம் சாப்பிட சுவையாக இருக்குமோ இல்லையோ, மருத்துவ குணம் நிறைஞ்சு ரொம்ப நிறைய இருக்குது. மங்குஸ்தானி தவற விடாதீங்க. இந்த பழம் எங்கேயாவது வழியில் போகும்போது மோஸ்ட்லி வச்சுருப்பாங்க. ஒரு சில இடங்கள்ல இருக்கும், ஒரு சில இடங்கள்ல இருக்காது. இது ரொம்ப இருக்குது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து எங்கன்னா தள்ளுவண்டியெல்லாம் வச்சுருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்டலாம் நிறைய இருக்கும். இந்த பழம் நிறைய வச்சுருப்பாங்க மோஸ்ட்லி. இல்லைன்னா சந்தையில் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. க கண்டிப்பாக இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பிடாம மா சாப்பிடாம விடாதீங்க. கண்டிப்பாக இந்த பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் ஆஷிஷ் ஃபேமிலி வேர்ல்டு. மீண்டும் சந்திப்போம் ஒரு இனிய தகவலோடு. பாய்.
Have you ever been the face, been the object of someone's hate? Like you stood all alone, have you ever felt this way? Have you ever been betrayed, labeled words you just can't say? Suffered silently, wanted to be erased. There's a reason to believe again. When faith is nowhere to be found, try to find the strength to try again and stand on solid ground.